அனைவருக்கும் வணக்கம். கூட்டம் இல்லை அப்படிங்கிற குறையோடு இந்த கூட்டம் ஆரம்பித்திருக்கிறது. இதில் தம்பி பிரகாஷ், இந்த கூட்டம் வராதுல சோர்ந்து போகக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது பெரிய கூட்டம் தான். ஏனென்றால் இன்னைக்கு மனோநிலை என்னன்னா, நீங்கள் கதாநாயகர்கள் இல்லாத, நட்சத்திர அந்தஸ்து இல்லாத படங்கள் எடுத்தால் அந்த படத்தை ஓடிடியில் வரும், டிவியில் வரும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி நட்சத்திர பேச்சாளர்கள் இல்லாத கூட்டத்துக்கும் இந்த மாதிரி யூடியூப்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு. அதனால இது யாரும் ஆர்வம் இல்லாமல் இல்லை. இங்கு வந்திருக்கிற இந்த யூடியூப்பில் பார்க்க போகிற அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு நான் அப்போ பத்தாவது முடிச்சிருந்தேன். எங்கள் ஊர் வந்து ஒரு கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடம். எங்களுக்கு பெரிய வாழ்க்கை அனுபவங்களோ எதுவுமே கிடையாது. அப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் சி சிஎஸ்ஐ ஆஸ்பத்திரியில் எங்கள் எங்கள் ஊரில் இருக்கிறதுல சேர்த்துருக்காங்க. கோச ஆஸ்பத்திரின்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கும் போது அங்கே ஒரு சிஸ்டர், சந்திரிகான்னு ஒரு சிஸ்டர், அவங்க வந்து கோயம்புத்தூர் நடக்கிற ஒரு ஃபெல்லோஷிப் அதுக்கு வந்து என்ன அனுப்புகிறாங்க. அதாவது கிறிஸ்துவ இளைஞர்களுக்கான ஒரு ஏதோ ஒரு அமைப்பு, எனக்கு தெரியல அப்போ அந்த அமைப்புக்கு அனுப்புகிறாங்க. நான் அப்போ வந்து ஈரோடே எங்களுக்கு பெரிய, எப்போவாவது ஒரு தடவை போனது. கோயம்புத்தூர் வந்து நமக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது. அப்படி ஒரு இடத்துக்கு போய் போகிறோம் பத்தாவது முடித்த சூழ்நிலையில். அப்போ போகும்போது நம்மளே வந்து ஒரு தட்டும் ஒரு டம்ளரும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போயிருக்கிற அந்த இடமே வந்து அந்த பாடல்கள், அந்த அந்த சூழலே எனக்கு புதுசாக இருக்கு. அப்போ ஒரு என்ன என் வயதை ஒத்த இளைஞர்கள் அவங்களும் வந்து என்னன்னா பத்தாம் வகுப்பு எழுதியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஆங்கிலத்தில் பாடல்கள் எழுத பாடுகிறவர்களாகவும் இசைக்கருவிகளை இசைக்கிறவர்களாகவும் இருந்தாங்க. எனக்கு அவங்கள பார்த்த உடனே அவங்களும் பத்தாவது நம்மளும் பத்தாவது, ஆனால் உலகத்துல எவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்கு அப்படின்னு பார்த்தேன். அவங்க ஆங்கிலத்தில் பாடல் பாடுறது வந்து ரொம்ப நமக்கு அந்நியமாக இருந்தது. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன் மெதுவாக அவங்க கிட்ட. அந்த காலை தொடங்கி மாலையில கேள்வி கேட்டேன், நீங்கள் இங்கிலீஷில் எத்தனை மார்க் டென்த்தில் அப்படின்னு. அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழோ சொன்னார். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் எழுபத்தேழு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த சூழலோட என்னடா அதுக்கு பிறகுதான் இணக்கமாக போக முடிந்தது. முடிச்சு அது ஒரு மூணு நாள் ஒரு பயிற்சி முகாம் மாதிரி. அதில் என்ன சொன்னாங்கன்னு இப்போ மறந்து போச்சு எனக்கு. நான் வரும்போது நான் கொண்டு போயிருந்த தட்டையும் டம்ளரையும் வச்சுட்டு வந்துட்டேன். இப்ப இருக்கிற மாதிரி இந்த இந்த பொருட்கள் எல்லாம் வந்து உபயோகத்தை தூக்கி போடுற பொருள் கிடையாது. எங்க எங்க அம்மா வாங்கினது, பாட்டி வாங்கினது அம்மாவுக்கு வந்து பொண்ணுங்களுக்கு ஒரு அப்படி அப்படி இருக்கும். ஒரு பாரம்பரியமாக பாதுகாக்கிற ஒரு பல வருடங்கள் வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் அதெல்லாம். எனக்கு வந்து பயங்கர திட்டு, டம்ளரையும் தட்டையும் தொலைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. நான் என்னடா இயேசு வந்து இப்படி கைவிட்டாரு அப்படின்னு நான் வந்து ரொம்ப நம்பிக்கை இழந்துட்டேன். ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு நான் கோயம்புத்தூரில் விட்டு தவற விட்டு விட்டு வந்த அந்த டம்ளரும் அந்த தட்டும் என்னை யார் அனுப்புனாங்களோ அவங்களுக்கு வந்து எங்க வீடு தேடி வந்துச்சு. எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். நம்ம விட்டுட்டு வந்தது திரும்ப இவ்வளவு, அப்புறம் பெரும் தொலைவு, அது அவ்வளவு தொலைவு வந்து திரும்ப வந்தது. எனக்கு இயேசுவின் மீதும் கிறிஸ்தவத்தின் மீதும் மிகுந்த நம்பிக்கை ஏற்படுத்தியது. அதுக்கு பிறகு ஒரு ஏழு எட்டு வருடங்கள் இருக்கும். நான் புத்தகம், தோழன் சொன்னது போல புத்தகங்கள் படித்து, நம்ம கொஞ்சம் ரெண்டு புஸ்தகம் எங்கேயாவது நிறுத்தி புத்தகத்தை தாண்டி படிச்சிட்டோம்னா, அப்போல்லாம் வந்து கம்யூனிஸ்டுகள் மிகவும் வீச்சோடு இருந்த காலம். அவங்களுக்கு தெரியும் இங்க ஒருத்தர் படிக்கிறாங்க, இங்க ஒருத்தர் புத்தகத்தை தேடுறாங்க, அவங்க வந்துருவாங்க. முதல் முதல் தாய் புத்தகத்தை கொடுப்பாங்க. அப்படி வந்து அந்த கம்யூனிஸ்ட வலை வந்து மிகச்சரியாக வேலை செய்து கொண்டிருக்கும். அப்படி அவர் சொன்ன புத்தகங்களை எல்லாம் நானும் அந்த வயசுல படிச்சிருக்கேன். பலது புரியல அப்போல்லாம். ஆனால் படித்துக் கொண்டிருந்த காலத்தில் மெதுவா ஒரு தோழர் சொல்றாரு, தோழர் வாங்க இன்னைக்கு பெருந்துறை போவோம். எதுக்கு? சி மகேந்திரன் ஒரு தோழர் வர்றாரு, அவர் வந்து இளைஞர் பெருமன்றத்தினுடைய மாநில செயலாளர், அவர் பார்த்துட்டு வருவோம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. ஒரு கம்யூனிஸ்ட் தோழர். அது வந்து எனக்கு விதிக்கப்படுகிற வலைங்கிறது அப்பெல்லாம் எனக்கு தெரியுது. அப்ப நான் வந்து மெது ஆர்வ கோளாறில் கவிதைகள் எழுதிட்டு இருந்து அந்த கவிதையை படிச்சுட்டு ஒரு பொண்ணு எனக்கு வந்து ஒரு ஹீரோ பென் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஹீரோ பேனா என்பது வந்து அப்ப வந்து மிகப்பெரிய அந்தஸ்தினுடைய சின்னம். நான் அந்த பேனாவை வச்சுட்டு போறேன். மகேந்திரன் தோழர் பேசுறாங்க. பேசிட்டு ஏதோ எழுத கேட்டாரு. நான் என் பேனாவை எடுத்து கொடுத்தேன். திரும்ப வரும்போது நான் அந்த பேனாவை மறந்துட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. கவிதைகளை வாசிக்கக்கூடிய ஒருத்தன் கொடுத்தது, அன்புக்குரியவங்க கொடுத்தது, அந்த பேனாவை விட்டு வந்துட்டோமேன்னு நினைச்சேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு பிறகு இங்கே நான் வந்து இருக்கிறது சென்னிமலை என்கிற ஒரு ஒரு இடத்துல. அப்போ இங்கே மாநிலத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குது. அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குது.
அந்த கூட்டத்திற்கு போயிருந்த எங்களுடைய அப்ப பெரியார் மாவட்டம், இப்ப ஈரோடு மாவட்டம், அந்த செயலாளர்கிட்ட தோழர் சி மகேந்திரன் வந்து kavitha bharathi, அப்ப என்ன kavitha bharathi பேர் எழுதி வச்சு kavitha bharathi ங்கிற தோழர் பேனா கொடுத்தாரு, நான் மறந்துட்டு வந்துட்டேன், திருப்பி கொடுக்குறாரு. திருப்பி ஒன்றிய செயலாளர் மாவட்ட குழுவினுடைய கூட்டம் நடக்கும்போது எங்களுடைய மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர்கிட்ட உங்க ஒன்றியத்திலிருந்து வந்த kavitha bharathi ங்கிற ஒரு தோழர்கிட்ட சி மகேந்திரன் தோழர் பேனா வாங்கினாரு, மறந்துட்டாரு. திருப்பி எனக்கு அந்த பேனா இப்படி ஒரு பெரிய ஒரு பயணத்தை செய்து எனக்கு திரும்ப வந்தது. எனக்கு அப்போதுதான் கம்யூனிஸ்டின் மீது பெரிய நம்பிக்கை. ஒருவேளை நான் கம்யூனிஸ்ட் ஆகாமல் இருந்திருந்தால் நான் கிறிஸ்தவனாயிருப்பேன். ஏன்னா ரெண்டுமே எனக்கு ஒரு சாட்சியாக இருந்தது, இழந்ததை மீட்டுக் கொடுக்கின்ற சாட்சியாக. அப்போல்லாம் எனக்கு அவ்வளவு ஐடியாலஜி எல்லாம் தெரியாது. ஆனாலும் இப்போதும் சொல்கிறேன், நான் வந்து எது திரும்ப கிடைச்சது, நீ முதல் நம்பியது யார் என்றால் நான் கடவுளை அல்ல, கிறிஸ்துவத்தையும் கம்யூனிஸ்டையும் நம்பினேன். ஒரு பதின்ம வயது இளைஞன் படிக்கிறான் இந்த நாவலை. நான் வந்து இது முழுக்க முழுக்க தோழன் சொன்னது போல அட்டையிலிருந்து அட்டை வரை அவருடைய வாழ்க்கை தான். அவர் வந்து இன்னும் அதான் சொல்லிட்டு போனாரு போல, வெளியிலிருந்து புனைவுகளுக்குள் வெளி அனுபவங்களை கொண்டு வர வேண்டும் சொன்னாரு. அவர் அவர் அவரை தான் எழுதியிருக்காரு, அப்படிதான் நான் கருதுறேன். அப்படி ஒரு வாழ்க்கையில காதல் என்பதற்கான அர்த்தம் வந்து என்ன அப்படிங்கிறது வாழ்க்கையினுடைய பங்கு வந்து ஒரு நாலு அஞ்சு பக்கம் வருது. அவர் என்ன ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு, அதை வெளிப்படுத்துறாரு, அவங்க வந்து அதை நிராகரித்து விடுகிறார்கள். நிராகரித்ததை வந்து ஏற்றுக்க முடியல. அப்ப ஏற்றுக்க முடியாத போது இவர் ஒவ்வொரு தன்னுடைய நண்பர்களிடத்தும் பேராசிரியர்களிடத்தும் போய் யோசனை கேட்கிறாரு, என்ன என்ன அதுல சொல்றாரு. இல்ல உளவியல் ஆசிரியர் சொல்றாரு, சைக்காலஜிக்கு இவருக்கு சம்மந்தம் இல்லை. ஆனா அந்த சைக்காலஜி கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்கிட்ட போய் பேராசிரியர்கிட்ட இப்படி நான் ஒரு பொண்ணுகிட்ட காதலை சொன்னேன், அவர் வந்து நிராகரிச்சுட்டாங்க, என்ன செய்யறது? நிராகரித்து விட்டால் நீ மரியாதையோடு அதை ஏற்றுக்கொண்டு விலகி விடுன்னு சொல்றார். ஒரு ஒருத்தனுடைய அந்த வாழ்க்கையில் காதல் அவ்வளவுதான் இருக்கு. அதுக்கு இடையில பூரா இவர் என்னன்னா திரும்ப திரும்ப இவர் படிக்கிற இவரை தேடுகிறது எல்லாம் ஏன் என் மேல் சாதி திணிக்கப்படுகிறது என்பதை தேடுகிற இளைஞர் தான் அவரு. அந்த புத்தகங்களை அதை படிக்கிறாரு. அவருடைய ஒவ்வொரு பார்வையிலும் நாம் நிராகரிக்க, அது வெளிப்படையா சொல்ல, அவர் சொன்ன மாதிரி அது வெளிப்படையா சொல்ல நம்மால் உணர முடிகிறது. என்னன்னா, கருக்கு நாவலை படிச்சிட்டீங்களா அப்படின்னு பேராசிரியர் கேட்கிறாரு. யார் படிச்சீங்கன்னு கேட்கிறாரு. இவர் நான் படிச்சிட்டேன்னு சொல்றாரு. அப்ப நாளைக்கு அதை வந்து நீ கிளாஸ் எடுக்கிறியா, செமினார் நீ எடுக்கிறியான்னு கேட்கிறாரு. நான் எடுக்கிறேன். அடுத்த நாள் இந்த இளைஞன் போய் அந்த நாவலை பற்றி அத்தனை தரவுகளையும் ஏற்கனவே படிச்சு விடார். எனக்கு எல்லா இடத்துலையுமே அவர் வந்து சாதியை பேசுகிறவரா இருக்காரு. நண்பர்கள் கூட கேட்காங்க, எப்ப பார்த்தாலும் ஏன் நீ சாதியை பத்தியே பேசிட்டு இருக்க?
அப்போ கருக்கு நாவலை பத்தி இவர் கிளாஸ் எடுக்க போறாரு. பேராசிரியர் சொல்றாரு கிளாஸ் எடுக்க போறாருன்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்றாங்க நீ சீக்கிரம் முடிச்சிரு, மற்றவங்க நாங்களும் பேசணும், நீ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடணும்னா இருபது நிமிடங்களுக்கு மேலாக அதை பேசுகிறார். இவர் இதை பத்தி கிளாஸ் எடுப்பாருன்னு சொல்லிட்டு பேராசிரியர் எழுந்து போயிடுறாரு. அது வந்து பெரிய ஏமாற்றமா இருக்கு. என்னன்னா நான் வந்து இவ்வளவு தயாரிப்போட வந்திருக்கேன், அதை கேட்க வேண்டிய பேராசிரியர் ஏன் எழுந்து செல்கிறார்? அதுக்கு பிறகு ஏன் எழுந்து போயிட்டாரு? அவருடைய நண்பர் சொல்றாரு, முதல்ல உங்கள்கிட்ட ஏன் இந்த கிளாஸ இந்த புத்தகத்தை பற்றி நாவலை பற்றி உன்னை ஏன் பேச சொன்னார், உன்னை ஏன் வகுப்படுத்த சொன்னார் அந்த பேராசிரியர் உங்களுக்கு புரியுதா? படிச்சிருக்கேன்னு கேட்டாரு. நான் படிச்சேன்னு சொன்னேன், அதனால எடுக்க சொன்னார். அந்த வகுப்பை அந்த அந்த நாவலை பற்றிய பாடத்தை நடத்த அவர் விரும்பவில்லை. இது நவீன தீண்டாமை. விரும்பாதது மட்டுமல்ல, அந்த பாடத்தை நீ எடுக்கும் போது அதை கேட்பதற்கு கூட அவர் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்படி இவர் பா இன்னொரு பேராசிரியர் போறாரு. அவர் வந்து காங்கிரஸ் ஆட்சி கூட முடியணும், பிஜேபி வந்தா கூட பரவாயில்ல. இவருக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஒரு சிறுபான்மையின இதை சேர்ந்த ஒரு ஒரு பேராசிரியர் எப்படி வந்து பிஜேபி வரட்டுன்னு சொல்றாரு. அவர் போய் பேசுறாரு, சார் நீங்க கிளாஸ் எடுத்தீங்க, காங்கிரஸுக்கு மாற்று வரணுங்கிறது ஓகே தான், பிஜேபி வரட்டுன்னு எப்படி சொல்லுவீங்க? அது வந்து மதவாதம் வந்துடாதா? வரட்டுமே, மதவாதம் இருந்த இடத்துல எல்லாம் இவர்கள் இல்லையா அவங்க இல்லையா நம்ம வாழலையான்னு கேட்கிறாரு. ஒரு அதிர்ச்சியா இருக்கு. அதிலும் வந்து நிறைவு கொள்ளாம, ஒருவேளை காங்கிரசுக்கு மாற்றாக மூன்றாவது அணி வந்தால் நீங்கள் அதை ஆதரிப்பீர்களா அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா பிஜேபி என்பதை வருவதை அவரால் வந்து தாங்கிக்க முடியல. அந்த பேராசிரியர் சொல்றாரு, ஒருவேளை இப்படி வரட்டும், இப்படி வந்தா நான் ஆதரிக்கிறேன், அப்படி வாய்ப்பில்லை என்று. இன்னொரு பேராசிரியர் சொல்றாரு, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்யணும், நான் வந்து பேராசிரியர், பாடம் எடுப்பது என் தொழில், வெளுப்பது உன் தொழிலாக இருந்தால் நீ அதை செய்ய வேண்டும், நீங்கள் பேராசிரியராக ஆகிவிட்டால் பேராசிரியராகிய நாங்கள் எங்கே செல்வதுன்னு அவர் கேட்கிறார். அந்த குலக்கல்வியை வந்து அவ்வளவு தெளிவாக ஒரு பேராசிரியர் சொல்றார். அப்போ இந்த இளைஞன் பார்க்கிற அந்த வளாகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இவருக்கு நம்பிக்கை ஊட்டுவர்களாக இல்லை என்பதைத்தான் அவர் முழுக்க முழுக்க எழுதியிருக்கார். எனக்கு பொதுவாக இந்த மிஷினரிஸ் பத்தி ஒன்றாம் ஆமேன் வந்திருக்கும், அது அதற்குள்ள நடக்கிற மற்ற மற்ற பிரச்சனைகள்லாம் வரும். ஒரு கல்வி இன்னும் என்னால வந்து எனக்கு இது வந்து புதிதாக இருந்தது. நான் இவ்வளவுதான் இருந்தாலும் அது சொல்றது வந்து ரொம்ப புதுசா இருந்தது, அதிர்ச்சியாக இருந்தது.
யார் நம்மை கற்பித்தார்களோ, யார் நம்மை கைதூக்கி விட்டார்களோ அவர்களே வந்து இப்படி இருந்தா வேற எங்கதான் போறது இருந்து ஒரு அயற்சி இந்த நாவலை படிக்கும்போது வந்தது. அது தோழன் சொன்னது மாதிரிதான். சில அது மட்டும் உலகம் இல்லை, அவர்கள் மட்டும் அல்ல, அதை வச்சு ஒரு மொத்தம் முடிவுக்கு வர வேண்டியதில்லை என்றாலும் கூட ஒரு இளைஞன் வந்து அங்க அப்புறம் ஒரு கூலி வேலை செஞ்சு மூ அவங்க வந்து என்னன்னா, உனக்கு செல்போனும் லேப்டாப்பும் வச்சிருந்தா நீ வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கட்டணும், அதை உபயோகப்படுத்தணும். என்கிட்ட லேப்டாப் இல்லையேன்னு கேட்கறாங்க. இல்லை நீ கட்டிரு, இது முடியும் போது உன்னுடைய படிப்பு முடியும் போது நீ உபயோகப்படுத்தவில்லைன்னா அந்த காசு திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய இந்த இளைஞன் செருப்பு இல்லாத பாதங்களோடு மூட்டை சுமந்து அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொண்டு போய் கட்டுறான். இவனை ஒத்த இளைஞர்களும் ஏறக்குறைய, நாங்க வந்து வெறும் ஜாதியா மட்டும் பார்க்கல, இன்னும் அவர் சொல்ற மாதிரி படிக்கும்போது தெரியும், இங்க வெறும் ஜாதி மட்டும் இல்லை, அங்கே வர்க்கம்தான் ஜாதியை விட மேலோங்கி இருந்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அதுல ஒரு வசதியான இளைஞன் கேட்கறதெல்லாம் கொடுக்கக்கூடியதா இருந்தா அவன் மீதான பார்வை வந்து வேறையா இருந்திருக்கும், அவன் பார்க்கக்கூடிய வளாகம் வேறையா இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அவனுக்கு பெரிதா இல்லைன்னா, மெஸ் காசு கட்ட முடியல அப்படிங்கிறது பெரிதா இல்லைன்னா, அவனுக்கு இவ்வளவு, அவன் எந்த ஜாதியாக இருந்தாலும் இதை வந்து இவ்வளவு கொடுமையை உணர்ந்திருப்பானாங்கிறது அது அது வரும். அந்த அரசியல் அவர் சொன்னது மாதிரி படிக்க படிக்கும். அப்ப அந்த இளைஞனுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபா வந்து நம்ம கட்டியிருக்கோம், செல்போன் வச்சிருக்கோம், ஆனா நம்ம லேப்டாப் உபயோகப்படுத்தவே இல்லை, அந்த காசை திருப்பி வாங்கிடணும் அப்படிங்கிறது. எந்த இடத்துல போய் பேசினாலும் கூட இருக்கிற நண்பர்களே அந்த பணம் திரும்ப வராது, கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவநம்பிக்கையோடு சொல்றாங்க. அதை எப்படி விட முடியும்? எல்லாரும் ஒருத்தர் கேட்டா பழி வாங்குவாங்க. அதாவது அடிக்கடி அவங்க சொல்ற வார்த்தை, இதை எதிர்த்து பேசினேன்னா நீ வந்து அஞ்சு வருஷத்துக்கு நீ இந்த இந்த அட்டானமஸ் காலேஜ். பொதுவாக இந்த தன்னாட்சி என்பது வந்து அது எவ்வளவு தூரம் சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதிகாரம் யார் கையில் இருக்கிறது என்பதுதான், கருவி ஆயுதம் யார் கையில் இருக்கிறது என்பதை பொறுத்ததுதான் அதனுடைய விளைவுகளும். அது அதுக்குள்ள அந்த அட்டானமஸ்குள்ள அப்புறம் போவான் பின்னாடி. அப்ப இவர் வந்து அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் திரும்பி வாங்கவே இல்லை. போய் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாங்கன்னா, நீ லேப்டாப் உபயோகப்படுத்தவே இல்லையா? எனக்கு சொந்தமா லேப்டாப் இல்லையே, நான் வாங்கவே இல்லை. நீ சொந்தமா வாங்கலைங்கிறது இல்லை, நீ உபயோகப்படுத்தலையா? இவர் நண்பர்களுடைய லேப்டாப் வாங்கி ஒரு நாலஞ்சு தடவை வந்து வாங்கியிருக்காரு. இப்ப நான் உபயோகப்படுத்தினேன்னு சொல்றதா இல்லைன்னு சொல்றதா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அப்படிங்கிற. சரி இரு அப்படின்னு ஒருத்தரை கூட்டிட்டு வந்து இவன் லேப்டாப் யூஸ் பண்ணியிருக்கானா, அவருடைய தான் வாங்கி இவர் உபயோகப்படுத்திருக்காரு. ஆமா உபயோகப்படுத்தலாம். இவர் எதுவும் பெரிய பொய் சொன்ன மாதிரி மறுத்துட்டு ஐந்து நிமிடம் நீ லேப்டாப் உபயோகப்படுத்திருந்தா கூட அந்த காசு கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. அந்த காசை கடைசி வரைக்கும் அவரால் வாங்க முடியல.
திருப்பி அங்க முடிச்சுட்டு எம்பில் பண்றதுக்காக போய் சேர்ந்தா வரிசையில் உட்கார்ந்துருக்காரு. யாரு எழுத்து, இப்ப இந்த இவர் மேல உள்ள குற்றச்சாட்டு என்னன்னா, எழுத்து கேள்வி கேட்கிறான், உரிமைகளை கேட்கிறான். மெஸ் பில்ல வந்து மெஸ் டோக்கன் வாங்கி வச்சுக்கிறாங்க, நீ லேட்டா வந்தேங்கிறாங்க, வாழைப்பழம் இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் குமுறுகிற ஒரு இளைஞன் அதை எதிர்த்து கேள்வி கேட்கிறான். கூட யாருமே இல்லை, அணிதிரட்ட பாக்குறான். எல்லாரும் வந்து யதார்த்தத்திற்கு பயந்து இவனோடு நிற்கவில்லை. இவன் எதிர்த்து தான் கேட்டான், பெரிய போராட்டம் எல்லாம் நடத்தல. அது தயங்கி தயங்கி கேட்கிற கேள்வியை பொறுத்து கொள்ளாமல் எம்பிலுக்கு நிற்கும் போது வந்து ஒட்டுறாங்க செலெக்ஷன் லிஸ்ட், அதுல இவர் பேர் இல்லை. உள்ள போய் கேட்டா பிரின்சிபலா கேட்டா அந்த தாஸ் ப்ரொஃபசர் வந்து சொல்லிட்டு போறாரு, அவன் எதிர்த்து பேசுவான், அவனுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஒரு சிறிய கேள்விகள், சிறிய நியாயங்கள், ஒரு எளிமையான நியாயங்களை கேட்பதால் பழிவாங்கப்படுகிற ஒரு இளைஞன் இந்த உலகத்தை எப்படி பார்ப்பானோ அப்படியான பார்வையில் தான் இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. நான் தோழருக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, திரும்ப திரும்ப இதுதான், இப்பவுமே ஒரு தத்துவம் அல்லது ஒரு நிறுவனமாகும் போது நிறுவனத்திற்குரிய எல்லா குறைபாடுகளும் வரும். நீங்கள் நம்ம விடிவெளியாக இருக்கிற கம்யூனிஸ்ட் அந்த இயக்கங்களுக்குள் நம்ம எவ்வளவு போராட்டங்கள், உட்கட்சி போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம், எவ்வளவு சுய விமர்சனங்கள் இருந்திருக்கு, அது இருக்கதான் செய்யும். நீங்கள் அதாவது எனக்கு வந்து ஒருத்தர் சொல்லிக் கொடுத்தாரு, நான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கட்சியில இருக்கும்போது என்னங்க நம்ம தோழரே ஒருத்தர் இப்படி இருக்காருங்கிறது எனக்கு அதிர்ச்சியா இருந்த போது சின்ன வயசுல அப்ப சொல்லி கொடுத்தாரு. அப்போ ஒன்றிய செயலாளர் எம்ஆர்னு ஒருத்தர், அவர் ஒரு நெசவாளி, அவர் தான் ஒன்றிய செயலாளர். அவர் சொல்லி கொடுத்தாரு, தோழர், எரியும் நெருப்புக்கு நடுவில் கற்பூரத்தை காப்பாற்றுவது போன்றதுதான் கொள்கையை காப்பாற்றுறது. நம்ம கொள்கையோடு இருக்கும்போது இந்த புற உலகனுடைய அழுத்தங்கள் அத்தனையும் நம்மகிட்டே இருக்கும். நம்ம யாருமே வந்து இதற்காக தயாரித்த அழைப்புல இந்த உலகத்திலிருந்து இந்த சமூகத்திலிருந்து தான் நம்ம வந்திருக்கோம். இதனுடைய கூறுகள் அனைத்தும் நமக்கு இருக்கும். நம்ம அதை அதை பார்த்து சுய விமர்சனம் செய்து சரிபார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அதை சொல்லி கொடுத்தார். அது போல தோழருக்கு, தோழர் நீங்க பார்த்தது மட்டும் உலகம் இல்லை, அந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்கள் எவ்வளவு காயத்தை பட்டிருக்கிறீர்கள். திரும்ப திரும்ப எனக்கு என்னன்னா, இவரு அந்த நம்ம நபர் வந்து இயக்குனர் சொன்ன மாதிரிதான், நான் அனுபவித்ததில்லை, பார்த்திருக்கிறேன், அனுபவித்தவர்களோடு நின்றிருக்கிறேன். அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்கு, நான் செஞ்சதில்லை இந்த அடக்குமுறைகளை. நாங்க வந்து ஒரு கட்டத்தில் நாங்க வந்து ஊர்ல நாங்க ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் கம்யூனிஸ்ட் எங்க ஊர்ல. நாங்கள் கம்யூனிஸ்டுகளாக இருந்து இயக்கத்தை கட்டிட்டு இருப்போம். அப்ப எங்க ஊர்ல சின்ன பசங்க நாங்க ஒரு கபடி மேட்ச் நடத்துறோம். ஊர்ல திருவிழா, அந்த திருவிழாவில் வந்து கபடி மேட்ச் நடத்துறோம். கபடி மேட்ச் நடத்துறதுக்காக எங்கள் ஊர்ல வந்து எங்க ஊர் எங்க ஊர் நம்ம நடத்துற ஊர்ல நமக்கு ஒரு டீம் வேணும்னு நம்ம வந்து ஆஹ் அந்த அணியை சேர்க்கும் போது எங்களுக்கு அணி பத்துல நாங்க வந்து ஆஹ் இதுல தாழ்த்தப்பட்டவர்களுடைய குடியிருப்பில் எங்களுடைய கட்சி கிளை இருக்கிறது. அதிலிருந்து நாங்க நாலு பேரை கூப்பிட்டு வந்து அது வேலை. இப்ப என்னாச்சுன்னா திடீர்னு அது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி யோசிக்கவே முடியல. அது அந்த காலகட்டத்தில் அவ்வளவு அவ்வளவு கொடூரமா உக்கிரமா எனக்கு தெரியல, இப்படியெல்லாம் இருக்குமா, இதை நீங்கள் நடத்தக்கூடாது, ஏனென்றால் அவங்கள கூட நடத்தி கபடி விளையாடுறீங்களா, அவங்க காலை பிடிப்பீங்களான்னு கேட்டாங்க. அப்ப அவங்க வந்து விளையாடு, காலை பிடிக்காம கபடி விளையாடுனாங்க. கடைசியில் அது நடக்கவே இல்லை. ஊருக்குள்ள வந்து குடிநீர் குழாய் போடுறாங்க, மூணு இடத்துல தோண்டினாங்க, மூணு இடத்துல பார்த்தாங்க, மூணு இடத்துல தண்ணி இல்லை. நாலாவது இடம் வந்து அவங்க அந்த குடியிருப்புக்குள் அந்த தண்ணி இருக்கு. அப்ப அங்க அந்த போர்வெல் இயந்திரம் தண்ணி போ போடும்போது ஆஹ் அதற்குரிய பாதையில போகாது, வேற ஒருத்தருடைய ஒரு ஆதிக்க ஜாதியினுடைய காட்டுக்குள்ளதான் போகணும். அவர் விட மாட்டேன்ட்டார், என் காட்டுக்குள்ள நான் அவங்களுக்கு போர்வெல் இயந்திரத்தை விட மாட்டேன். திரும்பி வரும்போது நானும் என் தோழனும் அந்த வண்டிக்கு முன்னாடி நின்று மறிச்சு நின்றாங்க, அங்க போட்டு தான் போகணும். போட்டாங்க, தண்ணி வந்தது. அங்கிருந்து தான் தண்ணி ஊருக்கு கொடுத்தாங்க. ஆனால் அது எங்க போச்சுன்னா எங்க ரெண்டு பேரையும் ஊர் விளக்கம் செய்வது வரைக்கும் போச்சு. அப்ப எனக்கே அவ்வளவு இருக்குன்னா அதை அனுபவித்து வந்திருக்கிற அவர் வந்து எப்படி இருக்கும், அதை ஆதரிக்க வேண்டிய இடம் அதன் காரணமாக கைவிடப்படுவதாக உணரும் போது என்ன வழி இருக்கிறதோ அந்த வழியை அவர் வந்து நேர்மையோடு பதிவு செய்திருக்கிறார். அதுல வந்து அவரை குறை சொல்வதற்கு ஒன்று. அதே மாதிரி இது மட்டும் உலகம் இல்லை, நீங்க இன்னும் வந்து இதனுடைய ஆழத்தை தேட வேண்டும் சொல்ற அதே சமயம் இவர் எதையெல்லாம் குறை சொல்லியிருக்கிறார்களோ அதை பற்றியவர்களும் அதற்குரியவர்களும் இதை சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நான் அப்படி ஆஹ் ஐயா இருக்காங்க அப்படின்னா ஐயாவை நான் ஒரு பேராசிரியர், ஒரு நிறுவனத்தில் நான் படிக்கப் போகிற இடத்தில் பேராசிரியராக பார்க்கிறேன் என்றால் அவர் தனிப்பட்ட மனிதர் அல்ல. எனக்கு அவர் தான் அந்த நிறுவனம், அவர் தான் அந்த தத்துவம், அவர் தான் அந்த இன்ஸ்டிடியூஷன். அப்போ அதுல யார் யார் என்ன பிரச்சனைனா நமக்கு இருக்கிறது தொழிற்சங்கமாக இருந்தாலும் சரி, கட்சியாக இருந்தாலும் சரி, வேற எந்த அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ஒரு அமைப்பு தன்னை சார்ந்தவனுடைய தவறை தட்டி கேட்காமல் அவனை காப்பாற்ற முனையும் போதுதான் இந்த உலகத்தினுடைய அத்தனை குற்றங்களும் நான் தொடங்குதுன்னு நினைக்கிறேன். நீங்க வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம், அவங்க அவங்க அந்தந்த எங்கெங்க தவறு நடக்கிறதோ அங்க போய் செய்யாம அவரவர் இடத்தில் அவரவர் தவறுகளை திருத்திக் கொண்டாலே இந்த உலகம் பாதி உய்யும் என்று நான் கருதுகிறேன். ஒரு தன்னுடைய வழியை சரியாக சொல்லக்கூடிய எழுத்து நடை பிரகாசிற்கு வாய்த்திருக்கிறது. அவர் கிணத்தமேட்டு வேப்பமரம் ஒரு சிறுகதை தொகுப்பு, அது ராஜபாளையத்தில் பரிசு பெற்றிருக்கிறது. ஆக அவர் எழுத தொடங்கும் போதே ஒரு கவனிக்கப்படக்கூடிய இடத்தை பெற்றிருக்கிறார். அவர் மேலும் தன்னுடைய தேடல்களோடு விசாலமான பார்வைகளோடு இன்னும் பல படைப்புகளை தர வேண்டும் என்று நான் எனது சார்பிலும் உங்கள் சார்பிலும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.